வணக்கம், நான் உங்கள் பாசமிகு பத்திரிகையாளர் தேவிமணி. உலகநாயகன் KAMALHAASAN இந்த வருஷம் கட்சியினுடைய ஆண்டு விழா கூட்டத்தில் பேசுனதை உங்களுக்கு மறுபடியும் நான் நினைவுபடுத்துறதுக்கு கடமைப்பட்டிருக்கேன். இந்த வருஷம் நமது குரல் பாராளுமன்றத்தில் ஒலிக்கிறது, அடுத்த வருஷம் சட்டமன்றத்தில் ஒலிக்கும், உங்களுடைய குரல் ஒலிக்கும்னு சொல்லி கையை உயர்த்தி உரத்த குரலில் சொன்னார். அதை மறுபடியும் உங்களுக்கு நினைவூட்டுறேன், மனசில் வச்சுக்கோங்க.
இந்த வருடம் நமது குரல் பாராளுமன்றத்தில் ஒலிக்கப் போகிறது. அடுத்த வருடம் உங்கள் குரல் சட்டமன்றத்தில் ஒலிக்கப் போகிறது.
நினைத்தது நடக்கும், நிச்சயமாக நடக்கும். நம்பினார் நம்பினோர் கைவிடப்படுவதில்லை என்பது ஆன்றோர் வாழ்க்கைன்னு சொல்லுவாங்கள்ல, அதை நான் நினைவுபடுத்துகிறேன் உங்களுக்கு. ஆக ஏன்னா தேர்தல் வருதில்லை, நெருங்குதில்லை, அப்போ வரும்போது அதை நம்ம நினைவுபடுத்திக்கிட்டே இருக்கணும்ல. இப்போ வந்து சரியா அதெல்லாம் அப்புறம் சொல்லியா, முதல்ல பிறந்த நாள் விழா எப்படியா அதை சொ நானும் உங்களை மாதிரி ஆர்வத்தோடு தான் காத்துக்கிட்டு இருக்கேன், நாளைக்கு தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. பார்ப்போம், பொறுப்போம். இவ்வளோ நாள் பொறுத்துட்டோம், அந்த இதையும் பொறுத்துக்க மாட்டோமா? சரி, இப்போ உலகநாயகன் KAMALHAASAN தன்னுடைய திரைப்படங்களையெல்லாம் வச்சு ஒரு திரைப்பட விழா ஒன்று நடத்தினார். அது எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும். அது திரையுலகத்தில் சம்பந்தப்பட்டவர்கள் எல்லாம் அவர் நடித்த ப சிறந்த படங்களை தேர்ந்தெடுத்து ஒரு செலக்டட் ஆடியன்ஸ், சினிமா சம்பந்தப்பட்ட டைரக்டர்கள், இணை டைரக்டர்கள், தயாரிப்பாளர்கள், இவர்களுக்கெல்லாம் போட்டு காட்டினார்கள். அதே மாதிரி வெற்றிமாறன் வந்து இப்பொழுது ஒரு முதல் முயற்சியில் இறங்கியிருக்கார், ஒரு புதிய முயற்சியில் இறங்கியிருக்காருன்னு நம்ம திரைப்பட டைரக்டர், தயாரிப்பாளர், பத்திரிகையாளர், இன்னும் பல முகங்கள் கொண்ட சித்ரா லட்சுமணன் கூறியிருக்காரு. அதை கவனிப்போம். அதாவது பாரதி ராஜாவினுடைய சிறந்த படங்கள் ஒரு பத்து படங்களை தேர்ந்தெடுத்து அதை ஒரு விழாவாக எடுத்து அதை சினிமா சம்பந்தப்பட்ட, திரையுலகம் சம்பந்தப்பட்ட பிரமுகர்களுக்கு காட்டி அவரை பற்றிய அந்த ப அந்த படங்களை பற்றிய நினைவாற்றல் நினைவுகளை பகிர்ந்து கொள்ளலாம் அப்படின்னு வெற்றிமாறன் நினச்சிருக்காரு. ஏன்னா வெற்றிமாறனும் பாரதி பாரதி ராஜாவும் அவ்வளவு நெருங்கிய நட்பு கொள்ளவர்கள். அவர்கள் இந்த அதை மாதிரி தன்னுடைய நண்பருக்கு இதை செய்யணும்னு நினச்சி வெற்றிமாறன் செய்ய இருக்கார். அந்த விழாவில் KAMALHAASAN கலந்து கொள்வார், அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ரஜினிகாந்த் கலந்து கொள்வாரான்னா அவர் பெருசாக இப்போ கூட்டங்கள்லாம் அவர் கலந்துக்கிட்டு பேசுகிறத விரும்பலை. ஆகவே இது செலக்டட் ஆடியன்ஸ், சினிமா சம்பந்தப்பட்டவர்கள் அப்படிங்கிறதுனால அவர் கலந்து கொள்வார் என்று நம்புகிறோம் அப்படின்னு சித்ரா லட்சுமணன் சொன்னார். அதை நான் உங்களுக்கு நினைவுபடுத்திக்கிறேன். அடுத்து இந்தியாவில் இப்போ ஒரு இப்போ ஒரு போட்டி. சூப்பர் ஸ்டார் ஏற்கனவே ஒருத்தர் இருக்கார். அங்கே நம்ம பாலிவுட்டில் ஒரு சூப்பர் ஸ்டார் இருக்கார், சல்மான் கான் இருக்கார், ஷாருக் கான் இருக்கார். ஷாருக் கான் வந்து the king. இப்போ என்னன்னா இங்கே இந்தியாவில் biggest super star Sandeep Reddy. Sandeep Reddy வங்காங்கிறவர் யாரை சொல்கிறாருன்னா பிரபாஸை சொல்கிறாரு. இந்தியாவின் பிக்கஸ்ட் சூப்பர் ஸ்டார் பிரபாஸ் அப்படின்னு சொல்கிறார். ஏன்னா பிரபாஸை வச்சு அவர் ஒரு படம் எடுத்திருக்கிறாரு. அந்த படத்தில் இவர் சிறப்பாக நடிச்சிருக்காரு. ஆகவே இவர் வந்து இந்தியாவினுடைய பிக்கஸ்ட் சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பதிவு போட்டிருக்காரு. ஷாருக் கானை வச்சு படம் எடுத்திருக்கிறவர் அவர் சும்மா இருப்பாரா? சித்தார்த் ஆனந்த் அவர் வந்து கிங் அப்படின்னு ஒரு படத்தை த தயார் பண்ணியிருக்காரு, டைரக்ட் பண்ணியிருக்காரு, மன்னிக்கணும், டைரக்ட் பண்ணியிருக்காரு. அந்த படத்தினுடைய வி இது இப்போ ஒரு முன்னோட்டம் இப்போ வெளியே வந்தது. சிறைச்சாலையிலேருந்து வெளியே வர்றாரு ஷாருக் கான். இது இந்த படத்துக்கெல்லாம் இல்லாத ஒரு வகையில் க வெளுத்த தலை, நரைச்ச தலை, முதுமையான தோற்றம், ஒரு தோல் சோல்டரோடு வர்றாரு. அடுத்த என்ட்ரி எங்கே காட்டுறாங்கன்னா ஒரு ஹோ கிளப்புக்குள்ளே காட்டுறாங்க. ஒரு ஹோட்டலோ அல்லது ஏதோ ஒரு இடத்துல நடக்கிற கிளப்பு. அந்த கிளப்பில் நடக்கும்போதும் ஏற்ற ஒருத்தன் வர்றான், கரெக்டாக நெத்தி பொட்டில் பார்த்து சுடுறாரு, அவன் கீழே விழுந்துடுறான். அதுக்கப்புறம் அந்த ஸ்னூக்கர் விளையாடுவாங்கள்ல, பில்லியர்ட்ஸ் எல்லாம் விளையாடுவாங்கள்ல, அந்த ஸ்னூக்கர் டேபிளில் ஒருத்தனை போட்டு அடிக்கிறார், ஓங்கி அடிக்கிறார். அந்த துப்பாக்கினால் பல்லு அப்படியே செதறிட்டு போகுது. அவனுடைய வாயில் வச்சு திணிச்சு இன்னொருத்தனுக்கு குறி பார்த்து சுடுறாரு ஷாருக் கான். ரொம்ப மிரட்டலாக இருந்தது அந்த வீடியோ. அதை பார்க்கும்போதே அடேங்கப்பா, இப்படியெல்லாம் சிந்தனை நம்ம ஊருக்கு வரமாட்டேங்குதே, நம்ம தான் ரத்தம் தெரிக்கிறத தானே காட்டுறானுங்க, அந்த மாதிரிலாம் காட்ட மாட்டேங்கிறாங்களே வித்தியாசமாக. ஒருத்தன் வாயில் அடித்து அவன் வாயில் துப்பாக்கி கட்டையை வச்சு அது வழியாக குறி பார்த்து இன்னொருத்தனை சுடுறாரு அப்படின்னு சொன்னால் அது எவ்வளோ கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குல்ல. அவர் தான் அவர் என்ன சொல்கிறாருன்னா, சூப்பர் ஸ்டாருக்கு அடுத்த உயரம் எதுன்னு சொன்னால் அது கிங்கு தான். அந்த கிங் அவனுக்கு எப்போவுமே அந்த கிரீடம் வந்து தலையில் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. அந்த கிங் அவர் தான் ஷாருக் கான், அரசன், திரைப்பட உலகத்தின் அரசன் அப்படின்னு ஹாப்பி பர்த்டே இந்தியாவின் கிங் ஷாருக் கான் அப்படின்னு சித்தார்த் ஆனந்த் வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. நம்ம உலகநாயகன் கமல்ஹாசன் வித்தியாசமாக வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. அரசன் அப்படின்னு சொன்னால் எப்போவுமே மகுடம்லாம் சூ சூட்டியிருக்கணுங்கிறதில்ல, நீ கேமராவை சூட்டியிருக்க, உன் மனமெல்லாம் புன்னகை, உன் ம மனதில் வந்து வெகுளித்தனமானது, உன் அகன்ற மனம், விரிந்த மனம், அந்த விரிந்த மனம் கொண்ட நண்பருக்கு என்னுடைய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி உலகநாயகன் கமல்ஹாசன் சொல்லியிருக்காரு. ஆக நாளைக்கு பார்க்கலாம். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.